இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் நாள் 2025, இந்த வருடத்தின் கடைசி நாள். இறைவா, இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுக்கு வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்து இந்த வருடம் முழுவதும் எங்களை காப்பாற்றி இருக்கிறீர். எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுத்திருக்கிறீர். எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றி இருக்கிறீர். பல நபர்களை கொடுத்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களை வழிநடத்துகிற நீர் நீ வருகிற நாட்களிலும் எங்களை வழிநடத்திட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கே ஆராதனை, உமக்கே நன்றி என்றென்றும் உரித்தாக்குக. இந்த நாளிலே முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், நாம் அனைவரும் தூய ஆவியாரால் அருள் பொலிவு பெற்றிருக்கிறோம் என்றும் ஆண்டவருக்கு உரியவர்களாக நாம் வாழ அழைக்கப் பெற்றிருக்கிறோம் என்றும் ஆண்டவரை பற்றி அறிந்திருக்கிற நாம், ஆண்டவரின் அறிவை பெற்றிருக்கிற நாம் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வழிநடத்த நம் வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிரம்ப கொடுத்து வழிநடத்துவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், வாக்கு எவ்வாறு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்றும் வாக்கு எவ்வாறு கிறிஸ்துவின் வழியாக மனிதர் ஆனது என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நாம் அனைவரும் இந்த உலகத்தில் ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்றும் இயேசு காட்டிய வழிகளை நாம் பின்பற்றி நல்வாழ்க்கை நடக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறது. இறைவா, நீர் எங்களோடு என்றும் இருக்கிறீர். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் எங்களை துன்பத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் காப்பதற்காகவும் நாங்கள் நன்றி கலந்த நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காக, நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையெல்லாம் இறைவன் ஆசிர்வதிக்கபடியாக ஜெபிப்போம். இறைவா, நாங்கள் என்றும் நீர் விரும்புவதை செய்து உமக்கு ஏற்றவர்களாக இருக்க அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.